ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன லவ் மெசேஜ் கொடுக்குறாங்க, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Stay optimistic, third party situation, open your eyes. Okay, இந்த கார்ட்ஸ் மூலயமா என்ன சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம்.
ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது. ஓகே, he or she யாருக்கு வேணாலும் இது பொருந்தும். அண்ட் ஒரு டைம்லெஸ் ரீடிங். எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போது வந்து லவ் ஏஞ்சல்ஸ் இதை உங்கள் கண்ணில் படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அப்போ தான் இந்த மெசேஜ் உங்களுக்கு கன்வே ஆகணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதோட தீம். ஓகே, இப்போது லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்டே ஆப்டிமிஸ்டிக். ஓகே, இந்த கார்டு மூலயமா என்ன மெசேஜ் சொல்கிறாங்க? Positive thinking and faith will bring romance into your life. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, இது வந்து லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்குற ஒரு முக்கியமான அட்வைஸ். ஓகேங்களா? நீங்கள் பாஸ்டில் வந்து நிறையா ஹர்ட் ஆகிருக்கலாம், நிறைய ஏமாந்து போயிருக்கலாம், ரொம்ப வெயிட் பண்ணி இருந்திருக்கலாம் சில விஷயங்களுக்கு. ஸோ நிறைய விஷயங்களை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. அதனால இப்போ மனசுக்குள்ளே வந்து உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கும், இது நடக்குமா, நமக்கெல்லாம் வந்து ஒரு உண்மையான லவ் கிடைக்குமா, நமக்கு லவ் கிடைக்குமா, உண்மையான லவ் கிடைக்குமா, நம்மளோட பர்சன் சரியான ஆளாக இருப்பாங்களா, நம்மளோட லவ் சக்ஸஸ் ஆகுமா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கும். ஓகேவா? ஆனால் லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களோட வைப்ரேஷன் தான் உங்களோட லவ் லைஃப்பை வந்து டிசைட் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களோட நம்பிக்கையை இழந்தீங்க அப்படின்னா விஷயம் வந்து டிலே ஆகும். ஓகே, நீங்கள் நம்பிக்கையோட நான் லவ் டிசர்வ் பண்ணுறேன் அப்படின்னு நினைங்க. ஓகே, நீங்கள் அப்படி நினைக்கும்போது நிச்சயமாக ரொமான்ஸ் வந்து உங்கள் லைஃப்குள்ளே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் எப்போது பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை திங்க் பண்ணுறீங்களோ அப்போது பாசிட்டிவான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். எப்போ ஒரு விஷயத்தை சந்தேகத்தோடு பார்க்குறீங்களோ அந்த இடத்துலையே நீங்கள் வந்து ஒரு நெகட்டிவ் வைப்பை க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. ஒரு நெகட்டிவ் வைப்பை உங்களை நோக்கி நீங்களே அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவான திங்கிங்லேயே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா third party situation. Other people may be interfering with this relationship and dimming its full potential. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஒரு உண்மையான பிளாக்கேஜ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஒரு உங்களோட எக்ஸாக இருக்கலாம், ஒரு பாஸ்ட் பர்சன், இல்லை ஃபேமிலி இன்டர்ஃபியரன்ஸாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட ஒப்பீனியனாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட இன்டர்ஃபியரன்ஸாக இருக்கலாம், ஆர் ஆல்ரெடி சம் ஒன் வந்து இன்வால்வ் ஆகிருக்கலாம், எமோஷ்னலாக ஆர் ஃபிசிக்கலி வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இன்வால்வ் ஆகிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு பிளாக்கேஜ் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. ஓகே, ஏதாவது ஒன்று, இப்போ நான் சொன்ன விஷயங்களில் ஒரு பாஸ்ட் பர்சன், இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட ஒப்பீனியன், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட இன்டர்ஃபியரன்ஸ், இல்லை வந்து யாராவது ஒருத்தவங்க எமோஷ்னலி ஆர் ஃபிசிக்கலி இன்வால்வ் ஆகிருக்கலாம்னு சொன்னேன் இல்லையா? இதில் ஏதோ ஒன்று இந்த கனெக்ஷனில் உள்ள ஃப்ளோவை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இந்த தேர்ட் பர்சன் நீங்கள் இல்லாத இடத்துல இடம் பிடிச்சிருக்காங்க. ஓகே, இதுதான் இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல் சொல்கிறாங்க. இதனால தான் உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில வந்து நிறைய கன்ஃபியூஷன் வருது, சில விஷயங்கள் டிலே ஆகிறது, ஒரு மிக்சட் சிக்னல் உங்கள் பர்சன் கிட்டேருந்து வருது, ஆன் அண்ட் ஆஃப் எனர்ஜி, இதுக்கெல்லாமே காரணம் இதுதான். ஓகே, ஸோ இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதுக்கான காரணம் ஒரு third party situation. Third party வந்து இவங்க தான் ஒரு லவ் அஃபேயர் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது. மற்ற விஷயங்களும் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், எக்ஸாக இருக்கலாம், ஸோ லவ் அஃபேரும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ இது என்ன, எந்த சுச்சுவேஷன், யார் உங்களுக்கு பொருந்துறாங்க, எந்த தேர்ட் பார்ட்டி பொருந்துறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். பட் அந்த ஒரு தேர்ட் பார்ட்டியால் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் அந்த ஒரு அழகான லவ் கனெக்ஷனில் அந்த ஃப்ளோ வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா open your eyes. இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, if someone shows you who they are, believe them the first time. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் ஃப்ரம் லவ் ஏஞ்சல்ஸ். ஓகேங்களா? இந்த மெசேஜ் சொல்கிறது என்ன, இந்த இது மூலயமா ஏஞ்சல் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து உங்களுக்கு யாருன்னு எப்படி இருக்காங்கன்னு ஆரம்பத்துலேயே தெரிஞ்சிருச்சு, அவங்க ஆரம்பத்துலேயே அவங்கள காமிச்சிட்டாங்க அப்படின்னா அதை நம்புங்க. ஓகேங்களா? So if someone shows you who they are, believe them the first time. Okay, so red flags. ஓகேங்களா? ஒரு உண்மையை வந்து மறைக்கிறாங்க, ஒரு உண்மைகளை மறைக்கிறது, கமிட்மெண்ட் அவாய்ட் பண்ணுறது, டைம் வேணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காமல் இருக்கிறது, தேர்ட் பார்ட்டி இருக்கும்போதே ரொம்ப ஒரு இன்னோசென்ட் மாதிரி நடிக்கிறது. ஸோ இந்த மாதிரியான பர்சன் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள மாற்றலாம், அவங்களுக்காக வெயிட் பண்ணலாம், அவங்க நம்மளை பற்றி புரிஞ்சுப்பாங்க, அவங்கள நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஓகே, ஆனால் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த ரிப்பீட்டட் பேட்டர்ன்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் ரியல் கேரக்டர். ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு ரெட் ஃப்ளாக்ஸ். எது? உண்மைகளை மறைக்கிறது, கமிட்மெண்ட்ஸ் அவாய்ட் பண்ணுறது, டைம் வேணும்னு சொல்லிட்டு எந்த ஆக்ஷனுமே இல்லாமல் அப்படி ரொம்ப கூலாக இருக்கிறது, தேர்ட் பார்ட்டி இருக்காங்க பட் இருந்துமே உங்களுக்கு தெரியாத மாதிரி ரொம்ப இன்னசென்ட்டாட்டும் அவங்க உங்ககிட்ட நடிக்கிறது. ஸோ இது எல்லாமே ரெட் ஃப்ளாக்ஸ். இது எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து வேண்டான்னு நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க லவ் ஏஞ்சல்ஸ். ஓகே, ரிப்பீட்டடாக ஒரு பேட்டர்ன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுதான் அவங்களோட ரியல் கேரக்டர். அதை வந்து நீங்கள் மாற்ற முடியாது. ஸோ அவங்கள மாற்றிடலாம், நம்மளோட ட்ரூ லவ் அவங்கள மாற்றிடும், அவங்களுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம், அவங்க நம்ம காதலை ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வருவாங்க அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. ஓகே, நீங்கள் அந்த மாதிரி நினச்சிட்ருக்கீங்க, அப்படி நினச்சிட்ருக்கவங்களுக்கான மெசேஜ் தான் இது. ஸோ இது வந்து அவங்களோட ரியல் கேரக்டர், இதெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஹோப்பை வந்து விட்டுறாதீங்க. ஓகே, லவ் வந்து உங்களுக்கானது. ஓகே, பட் ஒரு பிளைண்ட் ஃபெய்த் வந்து வேண்டாம். கண்மூடித்தனமாக யாரையும் நம்ப வேண்டாம். ஓகே, உண்மையை வந்து ரொம்ப தெளிவாக பாருங்கள். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. நம்மளோட லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறதுங்கிறது நம்ம லைஃப்பை சூஸ் பண்ணுற மாதிரி. ஓகே, நீங்கள் வந்து ரொம்ப கண்மூடித்தனமாக அதை அதில் ஆப்ஷனே வச்சுக்கக்கூடாது. எந்த ஒரு லைட்டாக ஒரு பிசிறு தட்டினாலும் அந்த விஷயத்தை வந்து ஹோல்டில் வைங்க. அதில் எந்த டிசிஷனும் எடுக்க வேண்டாம். ஏன்னா ஒன்ஸ் நம்ம டிசிஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா மாற்ற முடியாது. மாற்றணும் அப்படின்னாலும் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஒரு ஃபஸ்ட் ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணிவிட்டு செகண்ட் ஆப்ஷன் கிட்ட நம்ம போகலாம். பட் ஸ்டில் ஏதாவது ஒரு சின்ன ஹர்ட், ஒரு சின்ன பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாலுமே நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷன் கூட செகண்ட் ஆப்ஷனை கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஓகேவா, இதை விட அதுவே பெட்டர் அப்படிங்கிற தாட் ஒன்ஸ் வந்துருச்சுன்னா லைஃப் வந்து நரகமாயிடும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணுறோம், அதுக்காக செகண்ட் ஒன் எல்லாமே பெட்டராக இருக்காது அப்படின்லாம் சொல்லலை. அது எல்லாமே நம்மளோட கர்மா. ஃபஸ்ட்டே சில பேருக்கு பெஸ்ட்டாக இருக்கும், சில பேருக்கு செகண்ட் ஆப்ஷன் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நம்ம கர்மா டிபெண்ட் பண்ணது தான் அது. ஸோ கடவுள் யூனிவர்ஸ் நமக்கு என்ன விதிச்சிருக்காங்களோ அதுதான் நமக்கு நடக்கும். ஓகே, ஸோ இதுதான் அதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. காலத்தோட போக்கில் தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும் நமக்கு. பட் ஸ்டில் நம்ம வந்து நம்ம லைஃப்பை கரெக்டாக டிசிஷன் பண்ணுறதுக்கான ஒரு பவர் நம்ம கையில் இருக்குது. அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு பர்சன், தேர்ட் பார்ட்டி இருக்கிற ஒரு பர்சனுக்காக அவங்களுக்கு புரிய வைக்கலாம், அவங்களுக்காக வெயிட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த முடிவை ரீகன்சிடர் பண்ணுங்கள். ஓகே, உங்களோட இன்ட்யூஷனை நல்லா ரொம்ப தெளிவாக கேளுங்க. தெளிவான மனநிலையில் உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறத கேளுங்க. அதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஓவரால் இந்த கார்ட்ஸ் மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களோட நம்பிக்கையை விடாதீங்க. ஓகே, லவ் உங்களுக்கானது. நீங்கள் கண்மூடித்தனமாக எதையும் நம்ப வேண்டாம். உண்மையை ரொம்ப தெளிவாக பாருங்கள். இதுதான் உண்மை, இது நமக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத கிளியராக ஒரு டிசிஷன் எடுத்துட்டு அதை வந்து டேக் ஓவர் பண்ணுங்கள். தேர்ட் பார்ட்டி கிளியர் ஆகாமல் ஒரு ட்ரூ ரொமான்ஸ் வந்து ஃபுல்லாக மேனிஃபெஸ்ட் ஆகாது. ஓகேங்களா? அதை மைண்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் உங்களோட செல்ஃப் ஒர்த்தை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ராங் பர்சனை வந்து உங்கள் லைஃப்லேருந்து ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. ஓகே, ராங் பீப்புளை வந்து உங்கள் லைஃப்லேருந்து ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. ரைட் லைவ் லவ்வை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஓகே, உங்களோட செல்ஃப் ஒர்த்தை எப்போ நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அப்போது நீங்கள் ரைட் லவ்வையும் அட்ராக்ட் பண்ணுறீங்க. ஓகேவா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் இதுதான். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. நான் வந்து ஸ்டே ஆப்டிமிஸ்டிக் வந்திருக்கு. ஸோ நெகட்டிவ் திங்கர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ஸ்டே ஆப்டிமிஸ்டிக்னு சொல்கிறாங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா இது சரியாகும், இவங்க இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு பேர் மினிமம் அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி பர்சனுக்கும் லவ் ஏஞ்சல்ஸ் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. So open your eyes, red flags என்ன அப்படிங்கிறத நல்லா பார்த்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு டிசிஷன் எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த த்ரீ கைண்ட் ஆஃப் கார்ட்ஸ் வந்திருக்கு, த்ரீ கைண்ட் ஆஃப் மெசேஜஸ் வந்திருக்கு. ஸோ ஒன்றோட ஒன்று ரிலேட் ஆன மாதிரி தான் இருக்குது. இதில் எந்த பார்ட் உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இல்லை அப்படின்னா விட்டுறலாம், மேட்ச் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.